ஐயா சோத்ரம்மா அப்பா சோத்ரம்மா ஐயா நான் பெங்களூர்லேருந்து அன்சுயான்றவங்க பேசுகிறோம்மா ஐயா எனக்கு போன வாரம்லாம் அந்த அண்ட வாரம்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னா கையை இந்த கால் ரொம்ப வீங்கிட்டு இருந்துச்சு எனக்கு மாத்திரை கூட வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன் எனக்கு நல்லாவே ஆகல ஐயா உங்களை உங்கள் ஜெவத்தை கேட்டு நான் உங்கள் ஜெவத்தை நான் கேட்டேன் ஐயா ரொம்ப நோவு வழியாக இருந்துச்சு நடக்கும் ஏன்ச்சாக்க நடந்தாக்கா ரொம்ப நோவு எனக்கு இருந்துச்சு உங்களை ஜவுத்தை நீங்க ஜவம் பண்ணி நின்றீங்கன்னு நாங்க கேட்டோம் அந்த நோவு எப்படி போச்சுன்னே தெரில ஐயா இப்ப நல்லா இருக்குது காலெல்லாம் வீங்கிட்டு நல்லா இருச்சு ஐயா கொடியான கொடி நன்றி ஐயா உங்களுக்கு ஆசீர்வாதிக்கணும் உங்கள ஏசுவிக நன்றி ஐயா உங்களை ஆசிர்வாதிக்கணும் உங்களை கால வெளியே சோதுரமாப்பா கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் நீ போகலாம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார் உடனே அவன் பார்வையடைந்து வழியில இயேசுவுக்கு பின் சென்றான் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இயேசு அன்போடு பத்திமேவை பார்த்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்கிறார் அதற்கு பத்திமையை சொல்லுகிறார் நான் பார்வையடைய வேண்டும் என்றார் கர்த்தர் அவனுக்கு பார்வை கொடுத்து நீ போகலாம் என்று சொன்ன போதிலும் கூட அவன் தன் வீட்டுக்கு போகவில்லை தன் இனத்தாரிடம் போகவில்லை இயேசுவையே பின்தொடர்ந்தான் ஒருமுறை கர்த்தர் பத்து குஷ்டரோகிகளை குணமாக்கினார் தங்களை ஆசாரியனுக்கு காட்டப் போகையில் பத்து பேரும் குணமாக்கப்பட்டார்கள் அதில் ஒன்பது பேர் அவரிடம் வரவே இல்லை ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்து அவருக்கு நன்றி செலுத்தினான் இந்த பத்திமையு நன்றி செலுத்தினது மட்டுமல்ல இயேசுவை பின்பற்றும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே சில ஆண்டுகளுக்கு முன்பு கண் தெரியாத ஒரு வாலிபனை சுவிசேஷ கூட்டத்திற்கு அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள் ஊழியர் மிகுந்த மனதுருக்கத்தோடு அவனுக்காக ஜெபித்தபோது அவருடைய கண்களை கர்த்தர் அற்புதமாய் திறந்தார் மறுநாள் அந்த கூட்டத்திற்கு வந்து சாட்சி சொல்லும்படி ஊழியர் சொல்லி அனுப்பியிருந்தார் அவனோ வரவில்லை அடுத்த நாளும் ஊழியர் அவனை தேடி அவனது விலாசத்துக்கு சென்றார் அவன் சொன்னான் மூன்று வருடத்திற்கு முன்பு திடீரென்று கண் குருடானது அதிலிருந்து ஒரு சினிமாவை கூட நான் பார்க்கவில்லை கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்த எல்லா சினிமாக்களையும் பார்த்துவிட்டு பிறகு சாட்சி சொல்லலாம் என்று எண்ணினேன் என்றானான் பிரியமானவர்களை ஆனால் இந்த பத்தி கண் திறக்கப்பட்டவுடன் தன்னுடைய இனத்தவர்களை காண வேண்டுமென்று விரும்பவில்லை உலக உல்லாசங்களை அனுபவிக்க வேண்டுமென்று விரும்பவில்லை யாகத்தோடு இயேசுவையே பின் செல்ல அவன் விரும்பினான் என்று நாம் வாசிக்கிறோம் இயேசுவை பின்பற்றுவது சாதாரண காரியம் அல்ல பாடுகளையும் உபத்திரவங்களையும் சகிக்க வேண்டியதாக இருக்கும் பரிசேயரின் சரியையும் சிலுவையின் கொடுமையையும் சகி சகிக்க வேண்டியதாகவும் இருக்கும் ஒரு முறை ஒருவன் இயேசு வருவேன் என்றார் நரிகளுக்கு ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு ஆனால் தலை சாய்க்க இடமில்லை என்றார் அவரை பின்பற்றுவேன் என்று சொல்லுகிறவர்கள் அநேகம் பேராய் இருந்தாலும் அவருக்காக சொகுசான நித்திரையையும் வசதியான படுக்கையையும் இன்பமான உலக வாழ்க்கையும் விட்டுவிட எல்லாருமே முன் வருவதில்லை பிரியமானவர்களே இயேசு சொன்னார் ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் அவரோடு நீங்களும் பாடுகளை சகித்து அவரையே பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வீர்கள் சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்கள் சீன் பர்வதத்திலே ஆட்டுக்குட்டியானவரோடு எந்த நிற்பார்கள் அறுபத்தி சொல்லுகிறது கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல என்று சொல்லப்படுகிறது பிரியமானவர்களே தேவ சமூகத்தில் தேவனை நோக்கி வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நெருக்கங்களையும் பாடுகளையும் கண்டு நீங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது நிச்சயமாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் வருகிற பொழுது ஒரு சில நேரங்களில் உலக பிசாசு உங்களை நெருக்கும் சாத்தான் உங்களை எப்படியாவது அதிலிருந்து வழிவிலக பண்ணுவதற்கு பல தந்திர உபாயங்களை அவன் உங்கள் வாழ்க்கையிலே அவன் செயல்படுத்த அவன் விரும்புவான் ஆனால் நீங்கள் அதற்கு இடம் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உண்மையாய் பின்பற்றி வர முடியாது வெறும் உலக சந்தோஷத்துக்காக மாத்திரம் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை நாம் நித்திய ஜீவனுக்காகவும் நாம் அவரை பின்தொடர வேண்டும் அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்ள வேண்டும் உபத்திரவங்களும் பாடுகளும் நெருக்கங்களும் வந்தாலும் நான் நிற்பேன் ஏசு என்னை அற்புதமாய் என்னை சுகப்படுத்துவார் என் சூழ்நிலைகளை மாற்றுவார் நான் அவருடைய நாமத்தை கொண்டு நான் சாட்சியாக நிற்பேன் என் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை தீமையையும் அவர் நன்மையாய் மாற்றுவார் என்கிற விசுவாசத்தோடு நீங்கள் அவரை பின்பற்ற வேண்டும் நெருக்கங்கள் வருகிற பொழுது புலம்பிவிடக்கூடாது சூழ்நிலைகள் நெருக்கமாக வருகிற பொழுது நீங்கள் நான் காண்கிறேன் தேவனை ஏற்றுக்கொண்டு வந்த பிற்பாடும் கூட ஒரு சில நெருக்கங்கள் போராட்டங்கள் வருகிற பொழுது அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறார்கள் எப்படி இசுவேல் ஜனங்கள் எப்படி வழி நடத்தப்படுகிற பொழுது வனாந்திரத்திலே என் ஆண்டவர் அவர்களை சோதித்து பார்த்தார் அவர்கள் புலம்பினார்கள் முறுமுறுத்தார்கள் மோசைக்கு விரோதமாகும் யார் அவர்களை விடுதலை ஆக்கினாரோ அவர்களுக்கு விரோதமாகவே இந்த ஜனங்கள் முறுமுறுத்தார்கள் நிச்சயமாக நாம் அப்படி இருக்கக்கூடாது இந்த கால வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த கொள்ளுங்கள் எந்த நெருக்கத்திலும் தேவனை நோக்கி நீங்கள் புகழ்ந்து பாடுங்கள் அவர் படைத்தவர் நிச்சயமாகவே உங்களை அறிந்திருக்கிறார் இருக்கிறார் உங்கள் எழுந்திருக்கிறதிலையும் உங்கள் உட்காருதலையும் அவர் அறிந்திருக்கிறாராம் உங்கள் அசைவுகளை அறிந்திருக்கிறவர் உங்கள் எண்ணங்களை அறிந்திருக்கிறவர் நாளை நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பது அவருக்கு தெரியும் ஆக அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை நாம் தேவ சமூகத்திலே தேவனுக்கு முன்பதாக உண்மையாய் நாம் அவரை ஆராதித்து தொழுது கொள்ள வேண்டும் பிரியமானவர்களை உண்மையாய் இந்த இயேசு கிறிஸ்து என்று நம்மை ஒப்புக்கொடுக்க வேண்டும் நிச்சயமாகவே நாம் அவருக்கு நன்றி சொல்ல நாம் கடன்பட்டிருக்கிறோம் நீங்கள் கிறிஸ்துவை அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை நெருக்கங்களும் பாடுகளும் துன்பங்களும் வந்தாலும் அவைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார் அதில் எந்த மாற்றமும் இல்லை அவர் நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார் ஆனால் சோர்வு வருகிற பொழுது பிசாசானவன் சோதனைக்காரன் உங்களை சோதிக்க வருகிற பொழுது நாம் அதில் உறுதியாகி நிற்க வேண்டும் உலக மனிதர்களைப் போல நாமும் புலம்பி கூடாது என்பதுதான் இந்த காலை வேளையிலே என் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இது இருக்கிறது இப்பொழுதும் என்னோடு சேர்ந்து கிருபையும் இரக்கம் உள்ள தெய்வமே மகா பெரியவரே சர்வ வல்லமையுள்ளவரே வல்லமையுள்ள தெய்வமே உனக்கு நன்றி அப்பா ஹாலே லூயா உண்மை போல ஒரு தேவன் இல்லை சுவாமி உண்மை போல ஒரு கண்மலையும் இல்லை எங்களை உயிர்ப்பிக்கிற தேவன் அப்பா ஹாலே லூயா பாதாளத்தில் இறங்கின எங்களை அதிலிருந்து ஏற பண்ணுகிற எங்கள் தேவம் தரித்திரத்தில் இருக்கிற எங்களை ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவர்களே தாழ்த்துகிறவனும் உயர்த்துகிறவனுமான உண்மையுள்ள தேவன் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறீர் எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறீர்கள் அவர்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிறவர் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கிற பண்ணுகிற ஒரு அப்ப நீங்க பூமியின் அஸ்திபாரங்கள் உம்முடையவைகள் அப்பா உமது பரிசுத்தவான்களின் பாதங்களை நீர் காக்கிறீர் மேட்டுமையான கண்களை நீர் தாழ்த்துகிறீர் வல்லமையுள்ள தேவன் அப்பா நீங்க பராக்கிரமுள்ள கற்ற நீர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவர் என்று விதம் சொல்லுகிறது உம்முடைய சத்தம் வல்லமையுள்ளது உம்முடைய சத்தம் மகத்துவம் உள்ளது உம்முடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கும் லீபனோனின் கேதுரு மரங்களை அது முறிக்கிறது உம்முடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும் உம்முடைய சத்தம் வனாந்திரத்தை பண்ணுகிறது காதேஸ் வனாந்திரத்தை பண்ணுகிற கத்தர் உம்முடைய சத்தம் பெண்மான்களை ஏனுமடி செய்யுமா உம்முடைய சத்தம் காடுகளை வெளியாக்கும் உன்னதமானவரையே கற்றரே நீர் வல்லமையுள்ளவர் பயங்கரமான தேவன் உன்னதமான இரட்சகரே பூமியின் மீதங்கும் மகத்துவமான ராஜா நீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை ரெண்டாய் பிளக்கிறீர் ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை நீர் உடைக்கிறீர் ஊற்றையும் ஆற்றையும் பிளந்து விடுகிறவன் மகா நதிகளை பண்ணுகிற தேவன் வில்லின் அம்புகளை முறிக்கிறவர் கேடகத்தை முறிக்கிறவர் பட்டயத்தை முறிக்கிறவர் பிசாசின் கிரியைகளை அழித்து போடுகிறவர் யுத்தத்தை முறித்து போடுகிற உம்முடைய கண்டிதத்தினால் ரதங்களும் குதிரைகளும் அது உறங்கி விழுகிறது பிரபுக்களின் ஆவிகளை அடக்குகிறவர் பூமியின் ராஜாக்களுக்கே நீர் பயங்கரமானவர் செங்கடலை இரண்டாய் பிளந்தவர் அப்பா ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்கிறவர் வராந்திரத்திலே கண்மலையை பிளந்தவர் மகா ஆழங்களில் இருந்து தண்ணீரை இஸ்ரோவிலுக்கு குடிக்கக் கொடுத்தவர் இந்த காலை ஒவ்வொருவரும் இப்பொழுது தேவ இணைந்து துதிக்கிற ஆராதிக்கிற நேரத்துல தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பும் ஆலே லூயா வானத்தின் கதவுகளை திறக்கிறவர் மன்னாவை ஆகாரமாக எங்களுக்கு வரிசிக்க பண்ணுகிறவர் அப்பா ஆலே லூயா அப்பா உம்முடைய வல்லமேனால் தென்றல் காற்றை வீச பண்ணுகிறவர் பரிசுத்தம் உள்ள தெய்வமே உமக்கு நன்றி நீர் சமுத்திரத்தின் பெருமை ஆளுகிறவர் சமுத்திரத்தின் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்கப்பண்ணுகிறவர் உமக்கு வல்லமை உண்டு உம்முடைய கரம் பராக்கிரமம் செய்யும் உம்முடைய வலதுகரம் உன்னதமானது உம்முடைய வல்லமை புயற்றினால் என்னுடைய சத்துருக்களை சிதறடிக்கிறவரோப்பா ராஜரீகம் பண்ணுகிறீங்க ஆண்டவர் மகத்துவத்தை அணிந்து கொண்டு இருக்கிறவர் பிராகிரமத்தை அணிந்து கொண்டிருக்கிறவர் பிராக்ரமத்தை கட்சியாக கட்டி கொண்டு இருக்கிறவரா தேங்க் யூ ஹோலுஸ் பிரெட் உம்முடைய சிங்காசனம் பூர்வம் முதல் இருக்கிறது இருக்கிறவர் திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் நீர் பல்லாமையுள்ளவர் சமுத்திரத்தின் வலமையான அலைகளை பார்க்கிலும் என் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர் வெங்கல கதவுகளை உடைக்கிறவர் எறும்பு தாழ்பாட்களை முறிக்கிறவர் தமது கட்டளைகளால் பெருங்காற்றை எலும்ப பண்ணுகிறவர் தமது கட்டளையினால் பெருங்காற்றை எலும்ப பண்ணி சமுத்திரத்தின் அலைகளை கொந்தளிக்க பண்ணுகிறவர் அலைகளை அடக்குகிறவர் ஆறுகளை அவாந்திர வழியாக மாற்றுகிறவர் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவர் குடிகளின் பொல்லாப்பி நிமித்தம் செழிப்பான தேசத்தை ஊர் நிலமாக பனி நீங்க மகா பரிசுத்தம் தெய்வமே இந்த காலை வேளையிலுமே நாங்கள் துதிக்கிறோமே ஆராதிக்கிறோம் அப்பா ஆலே லூயா எளியவனை எந்தெண்டைக்கும் மறக்கிறவர் அல்ல எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறவர் ஆலே லூயா எளியவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவர் நீர் கற்பாறைய நீருற்றாக மாற்றுகிறவர் தேங்க்யூ ஹோல் ஸ்பிரிட் ஆலே லூயா உண்மை புகழ் ஆயிரம் ஆவுகள் போதாது அப்பா இந்த காலை வேளையிலும் இந்த ஜபத்தில் என்னோடு இணைந்து நிற்கிற ஒவ்வொருவரையும் என் தேவ பிரசனம் நிரப்பட்டும் அப்பா உலகத்தில் உபத்திரம் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறேன் உலகத்தில் உண்டாகிற பாவத்திலும் சாபத்திலும் உடைய பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளாதபடி அப்பா பிசாசானவன் தந்திரமாய் உடைய பிள்ளைகளை பிடித்துக் கொள்ளாதபடி ஆண்டவன் செய்வராக பரிசுத்தாபியானவரே உதவி செய்யும்படி எங்களுக்குள் வாசம் செய்கிறவர் எங்கள் எண்ணங்கள் சிந்தனைகள் சிதறடிக்கப்படுகிற பொழுது எங்களுக்குள் இருந்து பேசுகிற நல்ல பரிசுத்தாபியானவரே எங்களை சத்துருவின் கையில் விட்டு கொடுக்காதபடி எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவரே வெள்ளம்போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெய லூயா ரதங்களை புறப்பட பண்ணுகிறவர் இராணுவங்களை புறப்பட பண்ணுகிறவர் குதிரைகளை புறப்பட பண்ணுகிறவர் பராக்கிரமசாலிகளை புறப்பட பண்ணுகிறவர் வலிய தண்ணீர்களிலே பாதையை உண்டாக்குகிறேன் ஆண்டவர் நீர் சமுத்திரத்திலேயே வலியை உண்டாக்குகிறவர் தேங்க்யூ ஹோலிஸ் பரட்ச ரதங்களும் குதிரைகளும் இராணுவங்களும் பராக்கிரமசாலிகளும் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்க பண்ணுகிறவர் ஒரு திரி அணைகிறது போல ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமங்களையும் அனைத்து போட வல்லமையுள்ள தேவனப்பா நீங்க அப்பா பிதாவே உமக்கு கோடி அப்பா நம்ம லூயா என் மகா பெரியவர் மகா பெரியவர் உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன் இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜபித்துக் கொண்டிருக்கிற வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருமையிலும் மகிமை இறங்கட்டும் அப்பா அளவில்லாதவனுடைய கருவை வழிபடட்டும் சுவாமி மலடியை பிள்ளை தாட்சியாய் மாற்றுகிறவரான் வேதம் சொல்லுகிற மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியை மாற்றுகிறவர் அவளை வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறவர் எங்களை நினைக்கிற நல்ல தகப்பனே நமக்கு நன்றி அமராஜா கற்பத்தின் கனிகள் இப்பொழுது கேட்கிற பிள்ளைகளுக்கு உண்டாகும் கற்பத்துல கனி இல்லை என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் ஜெபித்துக் இருக்கிறார்களோ அவர்கள் கற்பத்தின் கனிகள் உண்டாக நாவியானவர் அசைவாடுவாராங்க ஆலே லூயா சாசுகள் சத்துருக்கள் எல்லாம் விழுந்து போகட்டும் எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் இந்த காலை வேலையில் இந்த வார்த்தை கேட்கிற பொழுது விழுந்து போகட்டும் பாப்பா தேங்க்யூ நீ நீதிமானை சிநேகிக்கிறவன் நீகிமா நீதிமான வெகுவாய் மன்னிக்கிறவர் வெகுவாய் மன்னிப்பீர் நீதிமான் ஏழு முறை அல்ல எழுபது முறை விழுந்தாலும் மறுபடியும் அவனை தூக்கி நிறுத்துவேன் வழிகளை நீர் அவனுக்கு கற்றுக் அப்பா நீங்கள் நடைகளை எல்லாம் ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவரப்பா நீங்க நெறிந்த நாணலை முறியாதவரே உமக்கு நன்றி மங்கி எறிகிற திரியை அணையாதவரே உமக்கு நன்றி என்னென்னைக்கும் கோபம் வைக்காதவரே உமக்கு நன்றி ஆயிரம் தலைமுறைக்கும் கிருபை காட்டுகிறவர் பரிசுத்தமுள்ள தெய்வமே இந்த கால வேளையிலும் உம்முடைய மகத்துவமுள்ள நாம மகிமை படணும் வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்கு விரோதமாக ஜெயகொடி ஏற்றுகிறவர் பிசாசை முழுவதுமாக அழித்துபோட ஆற்றல் கொண்ட ஒரே தெய்வம் நீர் மாட்சுறுமே அப்பா யாதியஸ்தர்கள் பலவீனர்கள் எல்லாம் இப்பொழுது சுகமாக்கப்படணும் தொட்டு சுகமாக்கும் வல்லமை இறங்கணும் பிசாசுகள் வெக்கப்பட்டு போகணும் எஸ்டடி நம்முடைய பிள்ளைகள் ஒருவரையும் அசுத்தாவிகள் தொடக்கூடாது நமராஜேஷப்பா உம்முடைய பிள்ளைகள் மறுபடியும் மறுபடியும் பாவத்தில் விழக்கூடாது பாவ கட்டுகளிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது மறுபடியும் மறுபடியும் சாசுகள் தொந்தரவு செய்யக்கூடாது மறுபடியும் மறுபடியும் அசுத்தாவிகள் உடைய பிள்ளைகளை நெருங்கக்கூடாது வியாதிகள் வரக்கூடாது தேவையில்லாத அப்பா பண செலவுகள் மருத்துவ செலவுகள் அலைச்சியர்கள் இருக்கக்கூடாது என் ஆண்டு வரை இது உமால கூடும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ சமாதானத்தை கொடுப்பீராங்க சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளை கட்டளைடுக்கும் மேலாக பொருளாதார விடுதலை அமரைய தரித்திரத்திலிருந்து விடுதலை தரித்திர ஆவிகள் வெளியேறணும் நான் ஜெபிக்கிற இந்த நேரத்திலே தரித்திரத்தின் ஆவிகள் வெளியேறணும் அப்ப பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகணுமா எஸ் டாடி கடன் வாரத்துல சிக்கிக் கொண்டு எப்படி விடுதலையாகவே என்று சொல்லி அங்கலாய்த்து பிள்ளைகளுக்கு என்னையே சுனீர் விடுதலை கட்ட விழிப்பீராக ராஜா வழிகளை உண்டாக்கித்தாங்க மனுஷருடைய கண்களில் தய பொல்லாத மனுஷரின் கைகளில் அப்பாவுடைய பிள்ளைகளில் விடுதலையாக்குங்க சுவாமி ஹாலே லோய்யா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் அளவில்லாத சமாதானம் அளவில்லாத அன்பு ஒருவருக்கு ஒருவர் உண்டாக என்னையே சுனீர் கிருபை பாராட்டுவீராக ராஜா அதன் மற்றே கணவன் மனைவிக்கு மாற்றியில அப்பா குடும்பத்தில் காணக்கூடிய பெற்றோர்கள் பெரியவர்கள் தலையிடக்கூடாது ராஜா அது நிமித்தமாக வருகிற பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏராளமாக இருக்கிறது மாமனார் மாமியார் என்று சொல்லிக்கொண்டு அப்பா குடும்பங்களை பிரிக்க நினைக்கிற குடும்பத்தில் பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிற யாவரையும் நீர் கண்டிக்கிறீர் இந்த காலை விளைவு என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலுமே சொப்பா குடும்பங்களை பிரிக்கிற கிரியைகள் ஒரு ஒரு மேல் காணப்படும் என்று சொன்னால் அவர்கள் சரீரத்திலே வியாதியையும் விளவினத்தையும் பிசாசானவன் கொண்டு வந்து வைக்கிறான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் உன்னதமானவரே சப்பா நீர் ஒருவரும் கெட்டுப்போக விடாது அவர்களை பரலோகத்துக்கு அழைத்து செல்ல விரும்புகிறவர் உன்னதமான அவருடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்க விருப்பம் கொள்ளுகிறவர் அப்பா என்னுடைய ஜெபித்து கொண்டிருக்கிற ஒருவரும் நரகத்துக்கு போகக்கூடாது ஒருவரும் எஸ் பிசாசின் பிடியில் கொள்ளக்கூடாது ஒருவரும் சாத்தானுடைய தந்தனத்தில் விழுந்து போகக்கூடாது அளவில்லாத அன்பும் சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் இருந்து வெளிப்படணும் அப்பா மாமனார் மாமியார் தன் மருமகளை நேசிக்கணும் மருமகனை நேசிக்கணும் அமராஜா பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை நேசிக்கட்டும் பிள்ளைகள் தன் பெற்றோர்களை நேசிக்கட்டும் முதியோர்களிடத்தில் ஒடுவது அல்ல அமராஜே சப்பா பிள்ளைகள் தன் பெற்றோரையும் கவனிக்க கிருபை பாராட்டுங்க சுவாமி ஆலை லூயா உன் ஆயுளால் நீடித்திருப்பதற்கு கனப்படுத்துவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கு உன்னதமானவரை இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்கப்பா வியாதிகள் விளவினங்கள் எல்லாம் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் இந்த நாளிலே வருகிற காய்ச்சல் விளவினங்கள் சளி இருமல் இன்னும் இசப்பா சரிய வலிகள் எல்லாம் மறைந்து போகட்டும் கிட்னி பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு சுகம் கேன்சர் கட்டி மறைந்து போகட்டும் ஏசுவின் நாமச்சினாலே ஏசுவின் நாமச்சினாலேயா விபச்சார ஆவிகள் வெளியேறணும் அறுவருப்பான சிந்தனைகள் எண்ணங்களை கொடுக்கிற பிசாசுகள் கட்டப்படட்டும் மொபைல் மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாகவும் மீண்டும் மீண்டும் பாவத்தில் செய்கிற பொல்லாத ஆவிகள் பிள்ளைகளை விட்டு இயேசுவின் விலகி போகட்டும் வாலிப பிள்ளைகளுக்காக நான் செவிக்கிறேன் டேடி அமராஜேஸ் வாலிப பிள்ளைகளை நான் இயேசுவின் கரம் பாதுகாக்கட்டும் அறுவருப்பான கிரியைகளில் பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளக்கூடாது எந்த ஒரு பொல்லாத அடிமைத்தனத்துக்களும் பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளக்கூடாது எல்லாவற்றிலும் இருந்து இனி நீர் விடுதலை கொடுக்கணுமாப்பா அதிகாலையில் கத்தரை தேடுகிறவன் கண்டடைவான் இந்த அதிகாலை வேலையிலும் அப்பா உடைய சமூகத்திலும் நின்று உண்மையாய் உண்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் என் ஏசுனி விடுதலை தரணும் வார்த்தையை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வழிகளையும் என் நீ செம்மைப்படுத்தணும் அப்பா ஹாலே லூயா ஹாலே லூயா கண்ணீரை நீர் மாற்றுங்க சுவாமி புலம்பலை மாற்றித்தாங்க ராஜா இயேசுவே விதம் சொல்லுகிறதே உங்கள் முகத்திலுள்ள கண்ணீரை துடைப்பார் நீர் துடைப்பீர் முகத்தில் உள்ள யாருடைய கண்ணீரை நீர் துடைப்பீர் எப்படிப்பட்ட மரணத்துக்கு ஏதுவான வியாதிகளும் இயேசுவின் நாமத்தினாலே இயேசு கிருஷ்ணன் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் பேசுகிறேன் வியாதிகள் பிள்ளைகளை விட்டு விலகட்டும் உன் எடுத்துக்கொண்டு நட என்கிற வார்த்தையின்படி அமராஜே சப்ப வியாதியின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளை முழுவதுமாக நிர்குணமாக்கு குணமாக்குவீராக என் பரிசு தாவியானோட அசைவாடுதல் வல்லமை ஆற்றல் இப்பொழுதே ஒவ்வொரு மேலும் அசைவாடட்டும் சுவாமி கணவன் மனைவிக்குள்ள காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும் எஸ் ஒரு சமாதானம் நான் சமாதானத்தை பேசுகிறேன் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுமே நான் சமாதானத்தை பேசுகிறேன் நான் பேசுகிற சமாதானம் உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிற பணமோ வெள்ளியோ பங்களாவோ காரோ தருகிற சமாதானம் அல்ல நான் பேசுகிற சமாதானம் உண்மையாயி நீங்கள் இருதயத்திலிருந்து விசுவாசித்து கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டு கேளுங்கள் என் இயேசு உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருவார் இது என் சிலுவையில் ரத்தம் சிந்தி சம்பாதித்த ஒரு சமாதானம் இந்த சமாதானம் உங்களுக்கு வரும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை சீர்படும் செயல்படும் உங்கள் சிந்தனைகள் மாறும் உங்கள் குடும்ப சூழ்நிலைகள் மாறும் காரியங்கள் தானாய் நடக்கும் உங்களுக்குள் அலைச்சல்கள் இருக்காது உங்களுக்குள் வேதனைகள் இருக்காது உங்களுக்குள் பிசாசின் கிரியைகள் வெளிப்பட முடியாது நிச்சயமாகவே இந்த சமாதானம் உங்கள் வீட்டுக்குள் வரும் என்று சொன்னால் என் இயேசு மற்றும் பரலோகம் உங்களுக்குள் வாசம் செய்யும் நீங்கள் இருக்கும் இடத்தில் பரலோகத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் அதன் மகிமையை அனுபவிப்பீர்கள் அதன் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள் என் சமாதானம் இயேசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஊற்றப்படட்டும் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானே காலின் கிளியை போடுவார் என்கிற வார்த்தையின்படி குடும்பத்தில் காணக்கூடிய சமாதான கேடுகளை கொண்டு வரக்கூடிய அத்தனை பிசாசுகளும் சாசுகளும் நசுக்கப்பட்டு போகட்டும்